வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். நவம்பர் இருபத்தொன்பது. சீர்காழி நகராட்சியில் நடைபெறாத மாதாந்திர கூட்டம் குறித்து, ஆணையரை சந்திப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில், கடந்தமாதம்வரை ஆணையர் இல்லாத நிலையில், தற்போது புதியதாக நகராட்சி ஆணையர் பொறுப்பற்றதையடுத்து, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சீர்காழி நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகர பொறுப்பாளர்கள், புதிய ஆணையர் மஞ்சுளா அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சீர்காழி நகராட்சியில் நகரமன்ற உறுப்பினர்களுக்கான மாதாந்திர கூட்டம், வருடம் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நடப்பதாகவும், அதுவும் தற்போது நடைபெறவில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் தற்போது கனமழை பெய்துவருவதாலும், இன்று புயல் எச்சரிக்கை விடுத்துள்ள நேரத்தில் மக்களின் பிரதிநிதிகளாக அவர்களின் பிரச்சினைகளைத் தெரிவிப்பதற்காக, எப்போழுது மாதாந்திர கூட்டம் நடைபெறும், என்று கேள்வி எழுப்பி கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சந்திப்பில் சீர்காழி நகர மன்ற உறுப்பினர்கள் ரமாமணி, கிருஷ்ணமூர்த்தி, ராஜேஷ், கலைச்செல்வி மதிவாணன், முழுமதி இமயவரம்பன், இவர்களுடன் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் மார்கோனி அவர்கள் கலந்து கொண்டார். RED NEWS செய்திகளுக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜி கே ராஜீவ், ஒளிப்பதிவாளர் செம்மங்குடி ஸ்டாலின்.
வணக்கம். இப்போ சீர்காழி நகராட்சி ஆணையரை பார்க்குறதுக்கு அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நகரமன்ற உறுப்பினர்களும் நகர பொறுப்பாளர்களும் வந்திருந்தோம். அதாவது மாதாந்திர கூட்டம் வந்து இங்கே சீர்காழி நகராட்சியில் இது வரைக்கும் ஒவ்வொரு மாதம் வருஷத்தில் பன்னெண்டு மாதம்னா மூணு கூட்டம் தாங்க நடக்கும். ஒரு வருஷத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தான் கூட்டம் நடக்கும், மாதாந்திர கூட்டம் நடக்காது. அதுமாதிரி கமிஷனரும் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ சீர்காழி நகராட்சிக்கு புதிய கமிஷனர் பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்களையும் புதிய கமிஷனரை நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்து வாழ்த்து தெரிவித்தோம். மாதாந்திர கூட்டம் எப்போ நடத்த போகிறீங்க? ஏன்னா இன்றைக்கி புயல் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை வந்து மக்கள் பிரதிநிதியாக நாங்கள் வந்து போய் எடுத்து சொல்லணுன்னா மாத கூட்டம் நடத்துகிறதே இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் மாதாந்திர கூட்டம் நடத்தாத ஒரு நகராட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி நகர சீர்காழி நகராட்சி தான் இருக்கும். ஆனால் இப்போ ஏதாச்சும் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு டெண்டரு வருமானம் வர்ற மாதிரி ஒரு ஒர்க்கு வந்துச்சுன்னா உடனே கூட்டத்தை வச்சுருவாங்க. அதுமாதிரி லேஅவுட் ஏதாச்சும் வருமானம் வர மாதிரி இருந்துச்சுன்னா உடனே கூட்டத்தை வச்சுருவாங்க. ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக வந்து கூட்டம் வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய இஷ்யூ, மழை, இந்த மாதம் வந்து மழை காலம். இந்த மழை காலத்தில் எவ்வளோ அவேர்னஸாக இருக்கணும், மக்கள் பிரதிநிதிக்கு பக்கத்தில் ஒரு நகரம் நகரமன்றம் துணையாக நிற்கணும், எல்லா ஃபோர்ஸையும் இறக்கி விடணும், கொசு மருந்து அடிக்கணும், மரங்கள் வெட்டி வைக்கணும், எலக்ட்ரிக்கல் லைனை வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். இதை மாதிரி எந்த வித அடிப்படை தேவைகளையும் கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்காத ஒரு நகரமன்றம் எங்கள் சீர்காழி நகரமன்றம் தான். எங்கள் நாங்கள் கவுன்சிலர் எவ்வளோ நாங்கள் செவிடுங்காதில் சங்கு ஊதுன மாதிரி ஊதுனாலும் எங்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. நாங்கள் அப்பப்போ ஏன் வந்து கேட்டு போகிறோம்னா, நாங்கள் கேட்குறதுனாச்சும் எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியணுங்கிறதுக்காக தான் நாங்கள் கேட்க வரோம். ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்க கமிஷனர் வந்து செவி சாய்த்து என்னுடைய கோரிக்கையை ஏற்று இந்த மாதாந்திர கூட்டம் இந்த நட நடத்த முடியலைங்க, இதை வந்து தவறாக எடுத்துக்கணும், அடுத்த மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் நடத்துகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நாளை மழையில் வந்து நாளைக்கு மக்களுக்கு வந்து நகரமன்றத்தில் உள்ள எல்லா ஊழியர்களும் அவேர்னஸாக இருக்கணுங்கிறதையும் அறிவுறுத்திட்டு நாங்கள் வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
Preview.